ஆ எப்பொருள் யார் யார் கேட்பினும் அப்பொருள் எப்பொருள் காண்பது அறிவு. உணவு பழக்கத்தை தொடர்ந்து நம்ம உணவு பழக்கத்தை பேசிட்டு தான் வர்றோம். உணவு பழக்கத்தை உண அந்த தொடர்ந்து பேசிட்டே வரனால நமக்கு என்ன கேட்டால் உணவு மேல இருக்கிற பயம் போயிடுது.
ம்.
அப்ப தனியா இருக்கிற தைரியம் நமக்கு வந்துடுது.
ம்.
அதாவது உணவினுடைய விளக்கம் கிடைச்சிருச்சுன்னா தனியா இருக்கக்கூடிய தைரியம் வந்துடும். இது மெல்ல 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 அந்த உ-
அதான் அந்த மயக்கத்துல அந்த மயக்கத்திலிருந்து விடுப விடுபட்டுறோம்.
ஆமா, ஏன்னா உங்களுக்கு வினாடி அ- ஏன்னு கேட்டீங்கன்னா உடம்பு வந்து சக்தி வெளியிருந்து எடுத்துக்கிறனால அந்த பயம் போயிடுது.
ஆ அது புரிஞ்சு புரியறதுக்கு வருஷ கணக்குல ஆயிடுச்சு.
வருஷக்கணக்கில் அப்புறம் சூரியன் நிக்கிற மாதிரி தான்.
புரிய
ஆ அது கரெக்டு தான். இப்போ நம்ம வெளியே நிற்கிற வெளிச்சத்தில் நிற்கிறோம். வெளிச்சத்தில் சூரிய வெளிச்சத்தில் நிற்கிறப்ப லைட்டு தேவையில்லை.
ம்.
சூரிய வெளிச்சத்தில் நிற்கிறப்ப விளக்கு தேவையில்லை.
ஆ. அப்படின்னு புரிஞ்சுக்கணும்.
இது என்ன ஆகி போச்சுன்னா இந்த இது போறப்பவே அஹ், உணவு உணவை பற்றியே பயம் இல்லை.
அ. ம்.
உணவு இல்லைன்னா நம்ம செத்து போயிடுவோம். உணவு அது வந்து அஹ், கோடிக்கணக்கான ஆண்டா இருக்கு, லட்சக்கணக்கான ஆண்டா இருக்கு.
ம். லட்சக்கணக்கான ஆண்டா அப்படியே வந்துடுச்சு.
ஆமா ஆமா.
அது இந்த மரபு அணுவிலேயே வந்துடுச்சாட்டுருக்குது.
அந்த மரபணு மாத்துறது இந்த வேலை. அதனாலதான் நோய் நல்லா ஆகுது. அதனாலதான் இது மெல்ல பரவுது. அதனால இது மரபணுவிலே இருக்குது.
அத அப்படி போட்டு அ நம்பிக்கையா போட்டு அப்படியே இது மாரி படிஞ்சு போச்சு மூளையிலே.
அது ஆஹ் இதுக்கு என்ன, அதனாலதான் உள்ளபடி இயற்கையை புரிந்து கொள்ள. அதனாலதான் ஆஹ் அந்த ரெண்டு பேரும் தான் ஆராய்ச்சி பண்றாங்க.
ம்.
முதல்ல உணவை பத்தி தெளிவா ஆராய்ச்சி பண்ணவர் ஜெர்மனிக்காரர் தான்.
ம். ம்.
அவ- அவர் கட்டுரையே எழுதிட்டு போனார். கட்டுரையே புத்தகமா இருந்தங்காட்டி நம்ம புரிஞ்சுக்கொள்ள முடிஞ்சுது. அதனாலதான் டக்குன்னு ஒரு எளிமையா புரிஞ்சுக்கிட்டாரு அர்னால்டு. இந்த இவரு அஹ், ம், வெங்கடேசன் வெங்கடேசன் விஞ்ஞானி வெங்கடேசன் எளிமையா புரிஞ்சுக்கிட்டு அப்புறம் வந்து கவிதை நடையில் இருக்கிறத ஆராய்ச்சி பண்றாரு செய்யுள் வடிவத்துல.
ம்.
சரி, ஆனா செயல் வடிவத்துல ரெண்டாயிரம் ஆண்டுக்கு முன்னாடி சொன்னதுக்கும் ஆஹ், அஹ், ரெண்டாயிரம் ஆண்டுக்கு முன்னாடி சொன்னதுக்கும் அர்னால்டு கிட்ட வந்து நூத்தி இருபது ஆண்டுக்கு முன்னாடி சொன்னதுக்கு என்ன வித்தியாசம்னு கேட்டீங்கன்னா, அப்பெல்லாம் புத்தகம் அடிக்கிறது தான், புத்தகம் எளிமையாயிடுச்சு, எழுதுறது எளிமையாயிடுச்சு.
ம். இப்போ. ம்.
அந்த காலத்துல வந்து அஹ், சுருக்கமா சொல்லணுங்கிறதுக்காக திருவள்ளுவர் என்ன பண்ணாருன்னா, இருக்கிறதுல சுருக்கமா சொன்னவர் திருவள்ளுவர் தான். ஏழு சொற்களை மேல பயன்படுத்த மாட்டார். ஏழே சொற்களை எல்லாம் முடிச்சிடுவார்.
ம்.
இப்ப அதைத்தான் நாம சொல்றோம். இவர் உணவை பத்தி பேசுவாரு. அஹ், உணவை பத்தி சளி சளி குறைந்த உணவு, அஹ், பசை பசை இல்லாத உணவு, ஒட்டுதல் இல்லாத உணவு, அப்புறம் இப்படி சொல்லுவார். ஆனா திருவள்ளுவர் நேரா நேர என்ன சொல்லுவாருன்னா, ஜீரநீர் சுரந்தாவே நோய் நிச்சயம் எழுதுவாரு.
ம்.
அதான் அவர் நேர உச்சக்கட்டத்துக்கு போயிட்டாரு. நீ அதே அது தேவையில்லாத ஒண்ணு, அதுதான் விஷயமே. அதாவது நமக்கு மசுறு மாதிரி,
ம்.
மசுறு நகம் இதெல்லாம் இருக்கு இல்லையா, அது சும்மா இருக்குது, அது சும்மா. ரெண்டாவது வந்து அஹ், ரெண்டாவது வந்து போக போக வயதாக வயது இன்னும் என்னன்னா அஹ், வயதாக வயதாக ஜீரண நீரே சுரக்காது, ஜீரண நீரே சுரக்காது.
ம்.
குழந்தைகளுக்கு இருக்கிற வேகம் பெரியவங்களுக்கு இருக்காது.
இருக்காது.
அதிலே தெரிஞ்சுக்க வேண்டாமா?
தேவையில்ல அப்படின்னு. இயற்கையே தேவையில்லங்குது.
ஆஹ் அந்த பதினஞ்சு வயசு வேகம் இருக்கும். அதான் சும்மா க- அது ஒரு பழமொழி கூட சொல்லுவாங்க, கல்லை தின்னாலும் செரிக்கிற வயசும்பாங்க. கல்லை தின்னாலும்
செரிக்கிற வயசு அது.
அப்புறம் சரி, அப்புறம் அதுக்கப்புறம் என்ன பண்ணணும் நீ? அப்புறம் அது மே மாத்த தெரியல. ஆஹ் அந்த பழைய நினப்புலயே திங்கிறது.
ம். இப்ப செரிக்காத வயசு வந்துடுச்சு.
ஆஹ் அப்ப அந்த பழைய ந- பதினஞ்சு வயசுல தின்ன மாதிரி நான்லாம் எதை சாப்பிட்டாலும் செரிப்பேன்னு சொல்லி தின்னுட்டு மாட்டிக்கிறது.
மாட்டிக்கிறது.
மாட்டிக்கிட்டாங்க எல்லாரும்.
நான் நான் அப்ப செஞ்சேன். நான் அப்ப பண்ணேன். நான் இத பண்ணேன், அத பண்ணேன்.
ஆஹ்
நீ பண்ணுன அப்ப, இப்ப?
உம் இது இது வந்து இது யார் தெரியுமா சொல்லி காட்டுறேன்னா, இந்த மாதிரி நாலஞ்சு பேர் இருந்து சொல்லி காட்டும் பொழுதுதான் இந்த ம- இப்ப நாலஞ்சு பேர் இருந்து சொல்லி காட்டாத வரைக்கும் ஆஹ், உங்களுக்கு சப்போர்ட் பண்றதுக்கோ, உங்களுடைய பழக்க வழக்கத்தை நியாயப்படுத்துறதுக்கோ, உங்களுடைய ஜீரண நீர் வந்து செரிக்காம இருக்கிறதுக்கு, இல்ல இல்ல அது இயற்கையில் அப்படித்தான் இருக்குது, வயசா வயசு அப்படித்தான் இருக்குன்னு சொல்றதுக்கு தைரியம் இல்லாதனாலதான் அஹ் எனக்கு கொஞ்சம் ஊத்து, எனக்கு கொஞ்சம் போட்டு வை, எனக்கு கொஞ்சம் போட்டு வை, எனக்கு கொஞ்சம் போட்டு வை, எனக்கு கொஞ்சம் ஊத்திட்டு போ அப்படின்னு சொல்லி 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 சாகர வரைக்கும் தின்னுட்டே இருக்கிறான்.
ம். பழகி பழகி போச்சு.
பழகி போச்சு. எனக்கு கொஞ்சம் அவன் அவனு திங்கிறான், நானே நீயும் சாப்பிடு, நீயும் சாப்பிடு, நீயும் சாப்பிடு. இவனுக்கு பல்லே இருக்காது, பல்லே இருக்காது, எலும்பு கடிக்கடின்னு கடிப்பான்.
<chuckles>
கொடுமையிலும் கொடுமை. நான் பார்த்திருக்கேன். அப்பப்பா பாவமா இருக்கு.
ம். ம்.
பல்லே இருக்காது, ஜபக்கு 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 ஜபக்குன்னு மென்னுட்டு இருப்பாங்க.
ம். ம். ம்.
என்னதான் இருக்குமோ அந்த உப்பு காரம் இல்ல, அதையும் திங்க மாட்டான். அது இறைச்சி சாப்பிட்ற இறைச்சி சாப்பிட்றவங்கள பார்த்தீங்கன்னா இதை விட கொடுமையா இருக்கும். அது அந்த பல்லே இருக்காதுங்க. கண்ணெல்லாம் ர- மூக்குல மூ வாயில மூக்குல அந்த காரம் ஒழுகிட்டே இருக்கு, மூக்கு ஒழுக்கிட்டு லபக்கு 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 அந்த ஒன்னை திங்கறதுக்கு ஒரு மணி நேரம் ஆகுது.
ம்.
அது சிக்கவே சிக்காது இல்லையா?
ஆமா. ஆமாமா. சிக்காது.
அது வலிக்கு வலிக்கு ஓடிட்டே இருக்கு. கடைசியில் குருட்டே முழுக்க எடுப்பு, அது ஜீரணமாகாது. முழுசு முழுசா முழுங்கிற வேண்டியது.
அதுவும் ஜீரணம்.
பாம்பு தவளைய முழுங்குற மாரி முழுங்கிட வேண்டியதுதான்.
அது ஆ பாம்பு த- அப்படியே முழுசா முழுங்கிட்டு அது அப்படியே ஜீரணமாக அப்படியே நின்றுட்டே இருக்கு. அப்புறம் அது உள்ள அப்புறம் அதுக்கு ப- பைத்தியம் பார்க்கணும். அதுக்கு பயங்கர அது பயங்கரமான வேலை பண்ணிடும். அது உள்ள போய் தங்கிட்டு வெளி வராம படாத பாடு படுத்திடும்.
எனக்கு தெரிஞ்சியா ரெண் நெறைய பேரு எனக்கு தெரிஞ்சு பன்னிக்கறி ஒரு ஒரு கிலோ தின்னு விடியறதுக்குள்ள செத்துருக்காங்க.
உடனே ஆமா ஆமா.
ஒண்ணும் இல்ல, பன்னிக்கறி ஒரு கிலோ தின்னுப்புட்டான்னு, அரை கிலோ தின்னுப்புட்டான், ஒரு கிலோ தின்னுப்புட்டான்னு தான் சொன்னாங்க.
ஆ
அது காலையில பார்த்தா மோளம் அடிக்குது. என்னன்னு கேட்டா, நேத்து பன்னிக்கறி தின்னுப்புட்டான் ஜீரணம் ஆகல அப்படிங்கிறாங்க.
ஆமா. அது என்ன?
ஹாஸ்பிட்டலுக்கு போறதுக்குள்ளயே நின்னு போச்சு.
ஆமா ஆமா, அது ரொம்ப ஆபத்துங்க ஐயா. ஏன்னா அந்த என்ஜைமே விடாம அஹ் அந்த என்ஜைம் அதாவது என்ஜைம் என்ஜைம் அதாவது என்ஜைம்ங்கிறது வேதிப்பொருள், அவ்வளவுதான்.
ஆ. ம்.
ஆஹ் அதாவது சைவத்து நம்ம அதாவது எப்படி சொன்னாலும் நாம நம்ம விளங்கிக்க வேண்டியதா, எவனுக்கு விளங்குதே இல்லையோ.
ம். ம்.
நம்ம யூடியூப்ல போடுறனால நம்ம பேசிக்க வேண்டியதா.
ஆமா.
யூடியூப்ல போடுறேன், நாலு பேரை பாக்குறேன்.
ம்.
அதனால எவனுக்காவது விளங்கிட்டு போகட்டும்.
ஆ.
எவனுக்காவது விளங்கு, சூடு சொரணை இருந்தா விளங்கு இந்த உணவை.
விளங்கும்.
ஆமா,
விளங்கும்.
அதனால நம்ம பேசிக்கலாம்.
அதெல்லாம் விளங்கும்யா. விளங்கும், கடைபிடிக்க முடியாது. அவ்வளோதான் விளங்கும் எல்லாத்துக்கும் கடைபிடிக்க முடியாது.
ஆஹ் அந்த கடைபிடிக்கிறதுக்கு முன்னாடி என்ன தெரியுமா? யாரு முன்னா யாராவது கவனிச்சாதான் செய்வான். யாராவது
கவனிக்கணும்.
வாத்தியார் கவனிக்கலைன்னு பையன் செய்ய மாட்டானுங்க.
ஆ, செய்ய மாட்டான்.
ஆஹ் எல்லாமே அப்படித்தான். ஆபீசர் இருந்தா தான் ஆபீசர் இருந்தா தான் கீழ இருக்கிற கிளர்க்கு வேலை செய்வான். ஆபீசர் இல்லைன்னா தெனாவெட்டு வந்துடும்.
அ மூடி வச்சுட்டு டீ குடிக்க புடுவான்.
<laughs> இது எல்லாத்துக்கும் நடக்கிறது.
<chuckles>
அதனாலதான் தலைவர்னு ஒண்ணு வச்சான். அப்ப அ- அதுக்கப்புறம் கடவுள் வே- எல்லாத்துக்கும் மேல கடவுள். அதுக்கு தான் நாம என்ன பண்ணோம்னா நமக்கு நாமே தலைவர் அப்படின்னு வச்சுக்கிட்டு நம்ம மனதை வந்து அஹ், மனதை திருப்பி நல்ல வழியில செலுத்த வேண்டும் அப்படிங்கறதான் விஷயம். அதனால வந்து இந்த அவர் அர்னால்டு வந்து என்னதான் சொன்னாலுமே நாம ம், சொன்னாலுமே நமக்கு புரிஞ்சுக்குது. அர்னால்டு தெளிவா சொல்ல அப்படின்னா நமக்கு தெரிய போறது. அந்த கவிதை பு-
அமெரிக்கன் டாக்டர்களும் அமெரிக்கன் டாக்டர்களும் இந்த மாரி இந்த ப- உபவாசம், இந்த உணவை பற்றிலாம் எழுதியிருக்காங்கய்யா. அது இப்படி சொல்லாததுனால அந்த அந்த நூல்லாம் அப்படியே அடங்கி போச்சு.
ஆ- ஆமா, ஆ- அமெரிக்கால விலாவரியா பேசுறதுக்கு ஆள் இல்ல.
இருக்குது.
அது அமெரிக்காவுல விலாவரியா பேசுறதுக்கு ஆள் இல்ல. இதுக்கு அவ்வளவு அறிவியல் இருக்கு, தாராளமா என்னை மாதிரி பேசலாம்.
அன்னைக்கு ஒரு புக்கு சொன்னா அந்த ஃபாஸ்டிங்கை பற்றி உடனே ஃபியூஜு நெட்டில் போய் பார்த்துட்டு ஷெல்டன் எழுதின புக்குன்ட்டாப்புல ஒரு அஞ்சு நிமிஷத்துலயே. அந்த புக்கில் தான் இந்த விஷயம்லாம் ரொம்ப கிளீனாக எழுதியிருக்காரு.
ஆ,
இது யாருமே ஏற்றுக்க மாட்டேங்கிறாங்க நம்ம சொல்கிறத அப்படின்னு அவர் எழுதியிருக்காரு.
ஆமா ஆமா. ஏன் அது அதுதான் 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 அது வந்து அது எப்படின்னு தொட்டில் பழக்க.
என்ன அது இங்கிலீஷில் இங்கிலீஷில் எழுதியிருக்காருயா நல்லா. ஆ, நல்லாவே இங்கிலீஷ் ஒரு ஒரு மூ இது அந்த புக்களுடைய அட்டையிலே போட்டிருக்காரு. இப்போ எப்படி நம்ம உணவு இல்லாமல் வாழும் கலைன்னு போட்டோம் இல்லையா? அது மாதிரி தான் அந்த ஷெல்டன் போட்டிருக்காரு.
ம்.
ஃபர்ஸ்ட் பேஜ்லேயே போட்டிருக்காரு. நீ வந்து அதாவது உணவு சாப்பிட்டாதான் சத்து வரும், எதிர்ப்பு சக்தி வரும்னு தின்னுக்கிட்டே இருந்தீங்கன்னா சுடுகாடு தான் வழிகாட்டும் அப்படின்னு அது எழுதியிருக்காரு.
ம்.
அது இங்கிலீஷ்ல
ம்.
cannot gain strength unless you eat அப்படின்னு எழுதியிருக்காரு. அஹ் அப்படின்னு நீங்க இப்போ எவ்வளோ நாளைக்கு இதை புரிஞ்சுக்கிட்டு இருக்கீங்களா?
ம்.
அதை அந்த அவ்வளோ நாளைக்கு உங்களுக்கு விமோசனம் கிடைக்க போறது இல்லைங்கிற மாதிரி இருக்குது அது.
ஆ அது அது
தின்னாதான் சத்து வரும், தின்னாதான் எதிர்ப்பு சக்தி வரும்னுகிட்டு இருந்தீங்கன்னா ஆஹ் இது இது வந்து எவ்வளோ நாளைக்கு இருக்குதோ அவ்வளோ நாளைக்கு எல்லாம் சுடுகாட்டுக்கு போகிறதுக்கு தான் அது வழின்ட்டாரு.
ம்.
நல்லாவே எழுதியிருக்காரு. ப்ரீமெச்சூர் கிரேவ் அப்படின்னு வரும் அது.
ம். ம். ம்.
ம் சுடுகாட்டுக்கு போகிறதுக்கு ப்ரீமெச்சூர், அதாவது சீக்கிரம் சுடுகாட்டுக்கு போகிறதுக்கு வழின்னு எழுதியிருக்காரு பாருங்க.
அது சரிதான். அது சரி.
அந்த புக்கம் வாங்கி படித்தா அது எங்கே கிடக்குதுன்னே தெரியல. உங்கள் இதில் வந்த மாதிரி தேடிக்கிட்டு கிடக்குறேன், கிடைக்கலன்னு. அது ஷெல்டன் எழுதுனது அது.
அது ம். ம். ம்.
ஒரு ஆசிரியர். அதான் ஃபாஸ்டிங் can save your லைஃப்னு இருக்கு. அது அப்பயே கண்டுபிடிச்சாரு நெட்டில்.
ஆமாம்.
அது அது வாங்கி படிக்கலாம். ஆனால் இங்கிலீஷ் ஏற்றலாம், கம்ப்ளீட் இங்கிலீஷ் இது.
அதெல்லாம் பிரச்சனை இல்லை. அதெல்லாம் ஒண்ணும் இல்லைங்க. அதை நாங்க அப்படி மொழி மாற்றம் பண்ணிக்கலாம். அதெல்லாம் ஒரு நிமிஷத்துல பண்ணிக்கலாம்.
பண்ணிக்கலாம். அதை புரிஞ்சு யார் ஃபாலோ பண்ண போகிறாங்க தெரியாது. என்ன இவர் சொல்கிறாருன்னே தெரியாது.
அது ஆ அதைத்தான் நம்ம அதைத்தான் நம்ம தமிழ்ல கொண்டு வந்துட்டோமே.
ஆ தின்னதான் சத்து வரும்னு சொல் சொல்றீங்க. அது இல்லைன்னு அவர் ஒரு வரியில எழுதிட்டாரு. ஆனால் யார் புரிஞ்சுக்கிறாங்க? நாம வருஷ கணக்கில் சொல்லிக்கிட்டு கிடக்குறீங்க.
ம். இப்ப அதெல்லாம் வேறு மொழியில் இருக்கு.
ம். ம்.
வேறு மொழியில இருக்கு. அவனா வேறு வேறு மொழியில இருக்கு.
ஆ
நம்ம தமிழ் மொழியிலே கொண்டு வந்துட்டோம்ல.
வேறு நா- ஆ வேறு மொழி, வேறு நாட்டவர் எல்லாம் எழுதியிருக்காங்க. அது அதுவும் யாருக்கும் போய் சேர மாட்டேங்குது. அவங்களும் விட்டுட்டு போட்டாங்க. வள்ள வள்ளலார் மாதிரி.
இப்ப இது என்ன நடக்குதுன்னு கேட்டீங்கன்னா, இப்ப நம்மளது பரவுது.
ஆ இது வெங்கடேஷ் ஆ வெங்கடேஷ் ஐயாவது தமிழ் நல்லா சுத்த தமிழ்ல எல்லாம் இருக்குது.
ம். அப்போ அந்த புரிஞ்சுக்கிறவன் வர்றான்.
ஆ.
இப்ப இப்ப நம்மளது வந்து வேகம் கம்மியே தவிர பரவுறது அப்படி அப்படித்தான் பரவு. ஏன்னா நல்ல விஷயம் வந்து உடனே
ம்.
போகாது. இப்ப ஆரம்பத்துல பத்து பேர் இருந்தாங்க, இப்ப நாலு பேர் தான் இருக்கிறோம். அந்த மாதிரி தான்.
ம்.
மறுபடியும் ஒருத்தர் சேர்ந்துட்டார்ல, இப்ப ஸ்வீடன்காரர் ஒருத்தர் சேர்ந்துட்டார் இல்லையா?
உங்களுக்கு ஸ்வீடன். ஆ
எங்க ஸ்வீடன் எங்க இருக்குது? ஆ?
ஆ, அவருக்கு போய் இந்த புக்கு கிடைச்சிருக்கு.
ம், கையில வச்சு பேசுறாரு வேற புத்தகம் ஸ்வீடன்ல உட்காப்ப ஸ்வீடன்ல வெள்ளைக்காரன் போய் இந்த ஸ்வீடன்ல வந்து இவரோட புத்தகம் போயிருக்கிறது பெரிய விஷயம் தானே.
இல்லை யாரோ அனுப்பிச்சிருப்பாங்க. அது எப்படி வாங்கினாரு தெரியல.
எப்படியா இருக்கட்டு, ஆ, கனடால இருக்கு, அமெரிக்கால இருக்கு, ஸ்வீடன்ல இருக்கு, சிங்கப்பூர்ல இருக்குது, மலேசியால இருக்குது, எல்லா நாட்டிலையும் நவ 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 லெவல் புத்தகம் போயிடுது இல்ல.
ஆ.
இது பெரிய வெற்றி இல்லையா?
இந்தியாவுல போயிருக்குதுன்னா கூட ஆச்ச ஆச்சரியப்படுத்துக்கலாம். ஆனா வெளிநாடு போயிருக்கு பாருங்க.
ம். அங்கிருந்து பேசுறாங்கல்ல.
தமிழ்நாட்ட விட்டு தமிழ்நாட்ட விட்டு வெளிய போயிடுச்சு.
அது முக்காவாசி அஹ், பெரும்பாலும் நான் அனுப்புறதுதான் எல்லாமே.
காலையில ஒரு ஒரு அம்மா கேட்டாங்க, அது ப அந்த நூலு இருக்குது படிச்சு பார்த்தேன் புரியல அப்படின்ட்டாங்க. சரி புரியலன்னா பரவால்ல.
அது ஒண்ணும் இல்லைங்க.
ம்.
அது ஒண்ணும் கவலைப்பட தேவையில்லை. வகுப்புக்கு ஒரு மாசம் ஒரு மாசம் ஃபீஸ் கட்டி வர சொல்லுங்க. அவங்க செய்யாட்டியும் பரவாயில்ல, புரிய வச்சிடலாம்.
ம். இப்ப நமக்கு மட்டும் உடனே புரிஞ்சு போச்சு படக்குன்னு. அப்புறம் ஐயாட்ட வந்து தான் கொஞ்சம் சரி இதில ஏதோ விஷயம் இருக்குதுன்னு பார்க்கும்போது அப்புறம் புரிய ஆரம்பிச்சுக்குது. தானாவே புரியுது. படிச்சோம்னா. அதுக்கு முன்ன படிச்சோம்னா அவ்வளோ புரியல.
அதுதாங்க, அதுதான் ஒரு ஆட்டோ டிரைவர் தானா வாங்கி படிச்சிருக்காரு. அவர் ஆட்டோ டிரைவர்.
ஆ.
ஆ,
ஆ.
பல
படிக்கிறாங்க, புரியல. அப்புறம் வந்துர் ஆன்லைனுக்கு வந்துர்றாங்க இப்ப.
ஆன்லைன் மலிவா இருக்குல்ல உங்களுக்கு. நல்ல வேளை ஆன்லைன் மலிவா இருக்குல்ல. ம்.
ம். புரியாத எத பண்ணாலும் வம்பு தான்.
தைரியம் வராதுங்க. அது காலையில கூட எங்கிட்ட பேசினேன்.
தைரியம்.
இந்த ரெண்டு பேர் எங்கிட்ட ரெண்டு பேர் தங்கி இப்ப ரெண்டு பேர் பழைய பழைய மா ஒருத்தர் பழைய மாணவர்.
ஆ. ஆ.
ஆ, ஒசூர்ல இருந்து அன்னைக்கு கூட ஒசூர்ல கூட அவங்க போட்டிருங்கண்ணே, பாத்தீங்களா இல்லையா? பா பாருங்க.
ஆ பார்க்குறேங்க. ம். இந்த நீர் மருத்துவம் அதில போய் பார்க்கணும்.
ஆ,
ம்.
நீர் மருத்துவத்தும் பார்க்கலாம், வாட்ஸ்அப்லயும் பார்க்கலாம். ம்.
ம்.
அவர் என்ன சொல்லியிருக்காருன்னு பாரு. நானும் வெங்கடேசன் போய் சந்திச்சேன், நாங்கள் போய் பார்த்தோம்.
ம்.
நான் ப- அப்புறம் கடைசியில அவரு அவருக்கு க- அப்ப அப்ப வந்து அவருக்கு சளி இருந்தது அந்த நேரத்துல.
ம்.
ஏதோ ஒன்று சாப்பிட்டுருக்காரு, ஏதோ ஒன்று சாப்பிட்டுருக்காரு.
ஆ. ம்.
அப்புறம் சரி இது சரி பண்ணிக்கு வரணும்னு நினைச்சு நாங்க பாட்டுக்கு வந்துட்டோம்.
ஆ.
அது என்ன நடந்தது நமக்கு தெரியாது.
ம்.
கண் முன்னாட அது இது இது எப்படின்னு கேட்டீங்கன்னா, ஏதோ உள்ள தங்கி இப்ப நீங்க சொன்ன மாதிரி இறைச்சி சாப்பிட்டு காலையில செத்து போனாங்கிற மாதிரி.
ம். ஆமாமா. நைட்டு சாப்பிட்டு ஜீரணம் ஆயிருந்தா தப்பிச்சிருப்பாப்புல. ஒண்ணு வாந்தியில கூட வந்திருக்கலாம்.
வே- வெளியே வெளியே அதை எப்பவுமே உடம்பு என்ன பண்ணும்னா, முடிந்தால் வெளியேற்று.
வரல. வெளி தள்ளும்.
ஆஹ் முடி அதுதான் எழுதுறாரு, முடிந்தால் வெளியேற்றும், இல்லையால் நோயாக மாற்றும்.
ம். நோயாக மாற்றத்துக்கு இடம் டைம் இல்ல. அதனால ஆள முடிச்சுடுது. அந்த மூச்ச நிறுத்திடுது.
அதான் நோய். அதுதாங்க நோய்.
ஆ.
அதுதான் நோய். மரணம்ங்கிறது நோய் தானே.
அதான், அதான்.
எங்க மரணம்?
வாயிலயும் அனுப்ப முடியல, க வயித்தாலயும் போக முடியல. அப்ப என்ன பண்ணும்? ச ஒண்ணுமே பண்ண முடியாதுங்கும்போது பெருநோயாகி முடிச்சு விடுது. ஒரே நாள் தான் லைஃப்.
என்னுடைய நண்பர் ஒருத்தர் மாதவன், நான் சொல்றேன் நீங்க சொல்ற மாதிரி இதாவது இறைச்சி இதான் நீங்க பண்ணிக்கிறீங்கிற க- பன்னிக்கறி கொழுப்பு அதிங்க, ஜீரணமாகாது, பயங்கரமான அடர்த்திங்க.
ஒரு ம். ஆ.
இது மேல இருக்கிற தோல் இருக்கு இல்லையா, தோல் வந்து அவ்வளவு ரொம்ப மோசமானதுங்க.
ஜீரணமாகாது.
தோல் தோல்
ஆ. தோல் ஆ.
தோலவே திங்கிறாங்க ஐயா, தோலவே திங்க, குடல்ல திங்கிற மாதிரி தோலவே திங்கிறாங்க.
ஆடு மாடு தோல உரிச்சு புடுறீங்க. இதுக்கு தோல உரிக்கிறதில்ல அப்படியே தின்னுபுடுறாங்கல்ல. தோலையும் தானே தின்றோம்.
ஆஹ் அது அது ஆமா, இது தோலை உரிக்க முடியாது, பன்னிக்கு தோலை உரிக்க முடியாது.
ம். ஆ. ஆட்டுக்கும் உரிச்சு போடுறான், மாட்டுக்கும் உரிச்சு போடுறான், நாய் நரியும் உரிச்சு தின்றான்.
ம்.
இதுக்கு தோல உரிக்க முடியாதாட்டு இருக்குது. அதனால தோல தின்னுடுறான்.
ஆஹ் அதுதான் பயம்.
அது அத திங்கும்போது அத திங்கும்போது ஏதோ பகல் நேரம், பசி நேரமா இருந்து குறைச்சி கிடைச்சிருந்தா தப்பிச்சுக்கிறான்.
ம்.
இரவு நேரமா இருந்து அதிகமான உண வ க அந்த மாமிசம் கிடைச்சதுன்னா தின்னுபுட்டு மோளம் அடிச்சு விட்டுறான்.
ம்.
அதான்.
அது அதை ஏமாத்துறதுக்கு தான் இந்த உப்பு காரம் போட்டுறது. அதை ஏமாத்துறதுக்கு தான் உப்பு காரம் போடுறது. உப்பு காரம் போட்டு ஏற்றி விட்டுறது.
ஏத்தி போடுறது.
ஏற்றி அவன் போதை உண்டாக்கி வெறி, அதாவது என்னன்னா இறைச்சி வெறிம்பாங்க. இறைச்சி வெறி உண்டாக்குறது அந்த சுவைதான்.
ம்.
சுவை இல்லைன்னா திங்க மாட்டாங்க ஐயா. சுவை இல்லைன்னா
திங்க மாட்டான்.
மிளகாய் அள்ளி போடுறாங்க இல்லையா, வரமிளகாய், அது பேர் வரமிளகாய். போ வரமிளகாய் உப்பும் தூக்கி அள்ளி உள்ள வீசிடுவாங்க. வரமிளகாய் அரைச்சி ஊத்திடுவானுங்க.
ம்.
உப்பு காரம் ஏறணும், உப்பு காரம்.
ஆ. இருக்கணும். அப்பதான் அது உள்ள போகும்.
அப்பதான் நிறைய திங்க முடியும்.
ம். நெறைய திங்க முடிஞ்சா அப்புறம் காலி ஆகிப்புடுது.
<laughs> நிறைய நிறைய திங்க வைக்கிறத அந்த மனம் மனம் போய் என்ன பண்ணும்னா, மனம் போய் உள்ள உட்காந்துட்டு சீக்கிரம் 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 போனோன்னா இன்னும் போடு, போட போட போ போட போடவே அள்ளி போடுறா அப்படிம்பா.
ஆ. ம். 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 இன்னும் கொஞ்சனா போடுறா அப்படின்னுவான்.
அது மட்டும் இல்ல, பீஸ் போடும்பா, பீஸ் பீஸா பார்த்து பீஸ் போடு பீஸ் போடும்பா.
அ. ம்.
என்னடா பீஸ் சதையோட போடுறதாம், சதையோட எலும்பெல்லாம் போட்டுறாத, பீஸா போடும்பா, லெக் பீஸ்.
அவங்க அவங்க இந்த உயிர பத்தியோ, உடம்ப பத்தியோ இந்த மனிதன் வந்து அ அவருடைய ச சக்திய பத்தி அவங்க நெ நெ நெனைக்கிறதில்ல எப்பவுமே.
ம். அதாவது ஜீரணம் ஆகுமா,
அவங்க ஒரு நாளாவது சிந்தனை பண்ணியிருந்தா ம்.
ஜீரணம் ஆகுமா ஜீரணம் ஆகாதா, அதுல எந்த கவலையும் படுறதில்லை, எந்த கவலையும் படுறதில்லை.
ஆ.
ஜீரணம் ஆகுமா, சரி, நமக்கு அறிந்து சாப்பிடலாமா, அறிந்து சாப்பிடலாமா, அஹ் சாப்பிட்டா இந்த நேரத்துல சாப்பிடலாமா, அதெல்லாம் எதுவுமே கிடையாது. அப்ப அந்த தண்டனை வந்து கொடூரமா இந்த உடம்பு என்ன பண்ணுதுன்னா என்ன பண்ணுதுன்னா என்னடா நேர காலம் இல்லாம போடுறானே, அதுவும் பாக்குது, அது உடனே வெளியேற்ற ஆரம்பிக்குது, பாக்குறான்.
ம்.
சரி,
ஆ.
அந்த பாக்டீரியா போராடும், பாக்டீரியா வந்து போராடும், அப்புறம் இரைப்பையும் போராடும், அப்புறம் கணையும் போராடும், அப்புறம் கல்லீரலும் போராடும்.
ம்.
ரெண்டாவது வந்து வெளியே போக முடியாத உணவு, ஜீரணம் ஆக முடியாதுங்கிறது வே- ஜீரணம் ஆகாது இன்னொன்னு.
ம்.
ரெண்டாவது வெளியே போகாத உணவு.
ம். ம். வெளிய போகாது.
ஆஹ் உள்ளேயும் போறதில்ல வெளியும் போகாது. அது பசையை சாப்பிட்ட மாதிரி செவுத்துல ஒட்ட வச்சிடுற மாதிரி, என்ன ஊத்துனாலும் போகாது.
ம்.
ம்.
ஸ்டிக்கரை பசையை போட்டு செவுத்துல.
அது ரொம்ப அறிவாளியா அறிவாளியா இருந்தா ஒரு ரெண்டு நாள்ல நாலு நாள்ல சரி பண்ணிக்கலாம். இல்லன்னா அது முடியாது.
ஆஹ் அதுதான் அறிந்து ச திருவள்ளுவர் சொல்லுவாரு, டேய் அப்பா ச மக- மகனே ரொம்ப கவனமா சாப்பிடு. நீ என்ன சொல்ற, இழிவறிந்து உண்பான், இழிவறிந்து உ- அறிதல் அறிந்து சாப்பிட்றான்னு எழுதினாரு. இழிவறிந்து, இழிவன் அவரு எழுதினாரு. உணவை அறிந்து சாப்பிடு அல்லது உணவை அறிந்து சாப்பிடு வள்ளுவர் தான் எழுதினாரு. இழிவறிந்து உண்பான், இழிவறிந்து உண்பான்னு எழுதினாரு.
ம். ஆ, இன்பம்.
ஆஹ் இழிவறிந்து உண்பான்கண் இன்பம்ங்கிறாரு. அந்த கொடுமைகளை இன்பம் போல் ஆஹ்
இன்பம் இன்பம் போல வெளிவந்து உண்பான்கண் இன்பம் போல அ கழிபேரிடையான்கண் நோய்.
கழிவேறி கழிப்பேறி கண் நோயின்னு எழுதினாரு.
கழிபேரிடையான்கண் நோய்.
ஆமா, நிறைய திங்கிறவனுக்கு நோய் நிற்கும், அறிந்து திங்கிறவனுக்கு இன்பம் நிற்கும் எழுதுறாரு.
ம். ஆ எவ்வளவு இதா அழகா பாடியிருக்காரு.
ஆமா, இது யாருக்கும் புரியாம வலிச்சு வலிச்சு கட்டுறானுங்க.
<chuckles>
நானே அதை நான் இல்ல நானே சிறுசுல எனக்கு இதெல்லாம் தெரியாது.
எல்லாமே எழுதிட்டாரு. ம்.
நான் சொல்ற ஒரு இருபது வருஷத்துக்கு முன்னாடி, நாற்பது வருஷத்துக்கு முன்னாடி சின்ன பையனா இருக்கப்ப, இருபது வருஷம் இருபது வருஷம் இருபத்தொரு வருஷம் இருக்கு முன்னாடி அதெல்லாம் சொல்றேன்.
ம்.
நான் வந்து திருமணத்துக்கு முன்னாடியில அஹ், இறைச்சி சாப்பிட்ற இடத்துக்குலாம் நான் இறைச்சி சாப்பிட்ற இடம், இந்த உணவு சாப்பிட்ற இடத்துக்குள்ள போறோம்ல, ஆ?
இல்ல.
பந்தி வழங்குறது, சும்மா பந்தி வழங்குறது ஒரு பொழுதுபோக்கு.
ம்.
பந்தி வழங்குறது ஒரு ப எடுத்து போடு.
ஒரு பொழுதுபோக்கு.
அ- அப்படி செய்யறப்ப அப்பதான் அப்புறம் போடும், இன்னும் சாம்பார் ஊத்து, சட்னி ஊத்து, இன்னும் கொஞ்சம் ஊத்தும்பாங்க இல்லையா, இன்னும் கொஞ்சம் ஊத்துறா, இன்னும் அப்பதான் புரியுது, என்னடா இன்னும் கொஞ்சம் ஊத்து, இன்னும் கொஞ்சம் ஊத்துன்னு கேட்டே இருப்பான். அப்பதான் தெரியுது.
கரண்டி எடுத்துக்கிட்டு ம். ம்.
நாம என்ன நினைக்கிறோம், அது நம்ம பெருமை நினைக்கிறோம். இல்ல இல்ல, நம்மள வேலை வாங்குறான், இன்னும் கொஞ்சம் ஊத்து, இன்னும் கொஞ்சம் ஊத்து, இன்னும் கொஞ்சம் ஊத்து, இன்னும் கொஞ்சம் ஊத்து மாப்பிள்ளை, இன்னும் கொஞ்சம் ஊத்து அப்படின்னு. எதுக்குறா நான் தின்னுகிட்டே இருப்பான் அவன். இன்னும் கொஞ்சம் ஊத்தும்பா, இன்னும் கொஞ்சம், இன்னும். அப்புறம் தான் தெரிஞ்சது, ஓ இந்த மனம் படுத்துற பாடுறா அப்படின்னு.
ம்.
போதுன்னே சொல்ல மாட்டான். எப்ப போதுன்னு சொல்லுவானா, கிண்ண நப்பி தொண்டை வர்ற வரைக்கும்
போட்டுக்குவோம்.
அப்பதான் நான் கவனிச்சேன். அப்பதான் அந்த இறைச்சி இறைச்சி போடும்பொழுது அப்பதான் கவனிச்சேன். மாப்பிள்ளை அந்த பீஸ் போடு மாப்பிள்ளை அப்படிம்பா. என்னடா மாப்பிள்ளைங்கிற அ- அப்பதான் சொந்தமே கொண்டாடுவான். அது வ-
<chuckles> அந்த மட்டும் வராது.
ஆஹ் அது வரைக்கும் வர மாப்பிள்ளை அப்படி என்னடா மாப்பிள்ளைன்னா அதெல்லாம் கிடையாது. அந்த சோத்துக்காக, அந்த இறைச்சிக்காக மாப்பிள்ளை கொஞ்சம் பாஸ் போடு மாப்பிள்ளை அப்படிம்பா. யாரா மாப்பிள்ளைன்னு பார்த்தா, சரி நான் சரிங்க நான் போடுறேங்க, நான் அப்படியே அள்ளி அள்ளி போடுறேன். எப்படி நம்ம என்ன சும்மா இருக்கு அள்ளி அள்ளி வீச வேண்டியதுதான், நம்ம காசா போகுது அள்ளி வீசுறா அப்படிங்க வேண்டியதா.
அ.
தலையை தொட்டு பக்கெட் ஏத்திட்டு நாம தான் ராஜா அப்படிங்களா, என்ன சாப்பிடுங்கண்ணா சாப்பிடுங்கண்ணா, அதே அப்படி அப்படியே அப்படி சாப்பிட வச்சு அப்புறம் குடுப்பாட்டுறது மனசு குளிர வைக்கிறது. நல்லா சாப்பிட்டீங்களா, திருப்தியா சாப்பிட்டேங்க அப்படிம்பா. அது என்ன கேட்டீங்கன்னா, இப்ப ஆரோக்கியமா இருந்ததுன்னு கே யாராவது ஆரோக்கியமா இருந்ததான்னு கேட்க மாட்டாங்க. திருப்தியா சாப்பிட்டீங்களா, திருப்தியா சாப்பிட்டேங்கன்னு சொல்லுவாங்க. சாப்பிட்டது ஆரோக்கியமா இருக்குன்னு யாரும் கேட்க மாட்டாங்க. அப்படி கேட்டா கேவலம் அது.
அதான். ஆ.
எப்படி அம்மா அப்படி அது ஞான வயிறேறி சாப்பிட்டேன், வயிறேறி சாப்பிட்டேங்க. அப்ப நடக்க முடியாது. அப்ப ஆரோக்கியம் எங்க போச்சு? அட சுறுசுறுப்பா நடக்கணும் இல்ல. அது நான் ஏறு அதாவது அது ஏற்கனவே இந்த வகுப்புல கேட்டிருக்கேன்.
ஆமா.
ஆனா வண்டிக்கு பெட்ரோல் போட்டா வேகமா ஓடிடுது, வேகமா ஓடுது.
ம்.
இதுக்கு பெட்ரோல் போட்டா ஏன்டா தூங்குதுன்னு நான் கேட்டிருக்கேன்.
ஆமாமா. இது போட்டோனோம்னா தூங்கிக்குது.
ஆமா, அது வண்டியில பெட்ரோல் போட்டா வேகமா ஓடுது. எந்த அளவுக்கு முறுக்குறீங்களோ அந்த அளவுக்கு ஓடுது.
ஓடுது.
இந்த பெட்ரோல் என்னன்னா போட்டேன்னா தூங்குது என்ன. அப்ப இந்த பெட்ரோல் வந்து தூங்க வைக்கிறதுக்கு பெட்ரோலை தவிர சுரு ஆரோக்கியம் தருகின்ற பெட்ரோல் கிடையாது.
கிடையாது.
இதத்தான் பத்து லட்சம் செலவு பண்ணி இருபது லட்சம் செலவு வலிச்சு வலிச்சு சோ- கூட்டம் கூட்டமா கூப்பிட்டு கூப்பிட்டு தூங்க வைக்கிறது. எல்லாரும் சாப்பாடு போட்டு தூங்க வைக்கிறது.
ஏகப்பட்ட செலவு இன்னைக்கு பார்த்தீங்கன்னா, ஹோட்டலு, அ ஸ்டார் ஹோட்டல்ல வீ வீதியிலிருந்து அ ஸ்டார் ஹோட்டல் வரலும் எல்லாம் இதே கத தான்.
ம். ம். ஆமா ஆமா, அதெல்லாம் பாத்தீங்கன்னா ப-
கையேந்தி கையேந்தி பவன்லேருந்து கையேந்தி பவன்ல கொஞ்சம் கம்மியா கிடைக்குதுன்னு அங்க போய் உட்காந்துக்கிறான். அப்புறம் ஸ்டார் ஹோட்டல்ல வசதியா இருக்கிறவன் அவன் எ ஒ ரெண்டாயிரம் குடுத்தாவது ஒரு சாப்பாடு சாப்பிட்டுறான்.
ம். அது வேற பிளாக்.
ஃபுல்லா.
அது வந்து ஸ்டார் ஹோட்டல் போறவன் கொளுத்த கொளுத்தவன் திருடன் மொல்ல மாதிரி முடிச்சவைக்கு தவறான வழி சம்பாதிக்கிறவன் இப்படித்தான் போவான்.
அ.
ஏன்னா சும்மா ஒரு காப்பியே ஐம்பது ரூபாங்கிறேன். நீங்க காப்பி பத்து ரூபாங்க, காப்பி நூறு ரூபாம்பா.
நூறு ரூபா.
ம். இதேதான் அங்கேயுமே கொஞ்சம் இதே அங்கேயுமே அந்த அந்த ஆடம்பரத்துக்கு ஒரு வரி இருக்கு இல்லையா?
இந்த
அந்த ஆடம்பரத்துக்கு நீ எல்லாம் ஒண்ணுதாங்க, எல்லாம் வயிற்றுக்குள்ள தானே போகுது. ம்.
எல்லாம் இந்த ஏ ஏசி ரூம்ல சாப்பிடுவான். இவன் கொஞ்சம் வெளிய இதுல சாப்பிடுவான். லைட் வெளிச்சத்துல.
ஆமா. இப்ப ல- அதெல்லாம் அதுக்கு தான் அதுக்கு பேரு லக்ஸூரி. அதுக்கு பேரு ஆடம்பர ஹோட்டல்னே பேரு.
ஆ.
ஆடம்பரம், ஆடம்பரம்,
லக்ஸூரியஸ். ம்.
லக்ஸூரி லைஃப், லக்ஸூரி. அது வந்து இந்த ஆணவத்தின் உச்சகட்டம். அதாவது ஆஹ், திமிர், அதாவது பண திமிர்னு உச்சகட்டம்.
அதான், அதான்.
திமிரு தாங்க
ம்.
அது. அது அது வந்து இயற்கையில் நடக்கிறது தான். இயற்கை அது அதுக்கும் காரணம் இயற்கை தான்.
ஆக மொத்தம் இந்த வசதி வாய்ப்பெல்லாம் மாயையில போய் இவன மாட்ட வச்சு, வந்த மனிதன் வந்த நோக்கத்தையே மறக்கடிச்சுடுது அதான்.
ம்.
இவன் மனிதனா இருந்து மிருகமா போயிடுறான். மனுஷனா இருந்து மனுஷனா போனாவே பரவால்ல.
உதாரணத்துக்கு ஜெயலலிதா, உதாரணத்துக்கு நீங்க நம்ம ஜெயலலிதா ஜெயலலிதா எடுத்துக்கோங்க. ஜெயலலிதா முதலமைச்சர் தான். அந்த அந்த பொம்பளை ஆடாத ஆட்டமா, ஆடாத ஆட்டமான்னு கேக்குறேன்.
ம். அவங்கலாம் ஒரு உயர்ந்த உயர்ந்த நிலையில இருந்தாங்க.
ஆ? ம்.
அ நல்லா இந்த இந்த உணவு முறை மட்டும் தெரிஞ்சிருந்தா அவங்கள புடிக்கிறதுக்கு உலகத்திலே ஆள் கிடையாது.
ம்.
உலகத்திலே கிடையாது.
ம்.
ஆனா இது இது தெரியாததுனால சின்ன பின்னம் பண்ணிப்புட்டானுவ இந்த டாக்டருங்க.
ம். ஆமா, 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 ஆமா.
கொன்னே போட்டான்.
அது என்ன கொன்னாலுமே, என்ன கொன்னாலும் மருந்து இருக்கு இல்லையா? மருந்து வந்து அஹ், என்ன கொன்னாலும் மருந்துக்கு சப்போர்ட்டா தான், மருந்துக்கு ஆதரவா தான் இந்த பே- மருந்துக்கு ஆதரவா தான் வந்து பேய் நிற்கும்.
ம்.
பேய். ஆ.
பேய் வந்துடும். மருந்துக்கு மருந்தை யாரும் எதிர்த்து பேசக்கூடாது. மருந்தை
ம். ஏத்து பேச முடியாது.
பே-
பேய்க்கு கூட்டம் மாரி.
ஆமா, பேய் கூட்டம். எல்லா மருத்துவர்களும் கரெக்டாக ரெடி பண்ணி வச்சுக்குவாங்க. இல்ல மருந்து என்ன பண்ணுச்சு, அது அவங்களுக்கு கரெக்ட் கடைசியில் சொல்லிடுவாங்க, என்ன மருந்து கொடுத்தாலும் அவங்களுக்கு இயற்கையாகவே அந்த அஹ், எதிர்பார்த்தல் இல்லாதனால இறந்துட்டாங்க அப்படிமா.
ம். ம்.
அது எதிர்பார்த்தல ஏ அப்ப எதிர்பார்த்தல் உண்டாக்குறதுக்கு மருந்து கண்டு கண்டுபிடிக்க முடியாது.
ம்.
அதனால செயற்கையான எதிர்பார்ப்புல செயற்கையான எதிர்பார்த்தலை உருவாக்க முடியாது.
அவங்களுக்கும் தெரியுது. ஏன்னா வ- பத்து வருஷம் அஞ்சு வருஷம் படிக்கிறாங்கல்ல. அதனால இந்த மருந்த போட்டா இவன் ஒரு இவன் செத்து தான் போவான்னு தெரியுது.
ம்.
ஆனா போட்டுட்டு காச ஐம்பதாயிரம் ரூபா ஒரு ஊசி போட்டுமாங்கிறான். சரி போடுங்கிறான். ஆ சரி எத்தன போடுவோன்னா, ஒரு நாளைக்கு ரெண்டு ரெண்டு போட்டா ஒரு லட்சம் ஆச்சு. அ நாலு நாளைக்கு போட்டா பொழச்சிக்குவாங்கிறான். இவன் நாலு நாளைக்கு இத அண்டா குண்டாலாம் வித்து கட்டி புடுறான். பத்து லட்சமும் போச்சு, அவனும் போச்சு, ஆம்புலன்ஸ்ல ஏத்தி விட்டுறான். ஆனா ஏன் என்னன்னு கேட்கறதுக்கு வழி இல்ல. மெடிக்கல்ல போய் நீங்க எதுவுமே கேட்க முடியாது. ஏன்னா சட்டம் வந்து அவங்களுக்கு சாதகமா இருக்கு.
அது அந்த
ஹாஸ்பிட்டலுக்கு நீ ஏன் போன? ம், ம்.
அது வந்து என்ன கேட்டீங்கன்னா, ம- ம- கெட்டு போனால் கெட்டு அஹ், நல்லா புரிஞ்சுக்க வேண்டியதுதான்.
ம்.
உணவினால் கெட்டு போனா கெட்டு போனதுதான்.
ம்.
அதுதான் வல்ல டாக்டர் சொல்றாரு.
அவ்வளோ.
உண அது வந்து நீங்க அதற்கப்புறம் நீங்க சாக்கடை அது கெட்டு போற உணவை, அதாவது அந்த உணவு கா அந்த உணவு குழாய்ங்கிறாரு.
ம்.
உணவு குழாய் தான். இந்த உணவு குழாயில வந்து நீ வந்து தற்காலிக முயற்சி பண்ற, ஆனால் உணவே தப்பா இருக்கும் பொழுது எப்படி சரி தொடர்ந்து சரி ஆகாது இல்ல.
ம். ம்.
அதாவது தொடர்ந்து சரி பண்றது என்பது வேறு, தற்காலிகமா சரி பண்றது என்பது வேறு.
ம். வேற ஆ. இல்ல நல்ல விவரமான டாக்டரு, நல்ல டாக்டருலாம் சொல்றாங்க. இதெல்லாம் திங்காத, தின்னீன்னா ஜீரணம் ஆகாது. எல்லாம் சொல்றாங்கய்யா. தே த சில டாக்டர் தான் சரி எதா இருந்தா என்ன நமக்கு காசு தானே வருதுன்னு நம்ம முடிச்சு புடுறாங்க. எல்லாம் ஊசி கீசிய போட்டு.
அது வியா-
ம்.
அது வியாபாரம் அப்படித்தான், ஒண்ணும் பண்ண முடியாது.
வியாபாரம். ம்.
அதுக்கு தான் அதுக்கு தான் இப்ப என்ன பண்ணிட்டாங்கன்னா,
எனக்கு தெரிஞ்சு நல்ல எ ஆ நல்ல எம்டி டாக்டர் எனக்கு தெரிஞ்சு ஒண்ணு, ரெண்டு தெரியும். அவங்களாம் ட்ரீட்மெண்ட்டே பண்றதில்ல. எ உடம்புக்கு எதுக்குய்யா வைத்தியம் அப்டின்னுடுறாங்க. அப்படி சொல்ற எம்டி டாக்டர பார்த்துருக்கிறேன்.
ம் அது ஆ
பஸ்லூர் ரகுமான் சொல்லிருக்காரு. அப்புறம் ஒரு ஒரு சாமியார் இருக்காரு. இமயமலைக்கு போயிட்டு வருவாரு அடிக்கடி. அவரு அவரும் எம்டி தான். வைத்தியம்லாம் பண்ண மாட்டாரு.
ம்.
உடம்புக்கெல்லாம் வைத்தியம் தேவையில்லன்ருவாரு.
அதே பண்ணிக்கும்.
ஆ இது பி எம் ஹெக்டே அவரு லண்டன் யூனிவர்சிட்டியில ப புரொஃபஸரா இருந்தவராம். அவரும் இதேத்தான் சொல்றாரு. உடம்புக்கு வைத்தியம் தேவையில்ல.
ம்.
நம்ம இதுல யூடியூப்ல நிறைய பேசியிருக்காரு.
ஓஹோ.
அதுக்கு யாருமே பதில் சொல்றதே இல்லை. அவரு பேசியிருக்காரு நூற்றுக்கணக்கான வீடியோ. பிஎம் கிட்டே போட்டிங்கன்னா வந்துடும். அவர் உணவு இதை பற்றி தான் சொல்றாரு.
ம்.
மனிதனுக்கு நோய் இல்லை வைத்தியம் இல்லைன்னு சொல்றாரு. எம்டி டாக்டர் தான் அவரு.
ம்.
அஞ்சு விரலை டெஸ்ட் பண்ணினா சுகருக்கு அஞ்சு ரிசல்ட் வரும். நீ அவர் கொஞ்சம் மலையாளம் கலந்து பேசுவார். நீ எந்த எவிட எந்த விரலுக்கு வைத்தியம் பண்ணுவ அப்படின்னு கேட்குறாரு ஹெக்டே.
ம். ஓ. ஆ ஆ.
அஞ்சு விரல் அஞ்சு விரல்ல டெஸ்ட் பண்ணினா அஞ்சு ரிசல்ட் கொடுக்குமா அந்த சுகர்.
ம்.
நூறுன்னு கொடுக்கும், ஒன்று நூற்றி பத்து கொடுக்கும், ஒன்று இரநூறு கொடுக்கும். எந்த விரலில் வச்சு பண்ண போகிறேன்?
ம்.
ஒரு மனுஷனுக்கு ப- பத்து விரல், அதுலேயும் அஞ்சு விரல்ல வச்சு பாரு, அஞ்சு விதமான ரிசல்ட் வரும். அப்போ எந்த ரிசல்ட்டை வச்சு பண்ணுவேன்னு கேட்குறாரு அவரு. அப்போ வைத்தியம்லாம் ப- தப்பு.
ம்.
நிறைய வீடியோ இருக்குது அவரு. ஹெக்டே அது அவர் இப்போ அலோபதி டாக்டருங்கிறதுனால அதுக்கெல்லாம் யாருமே ஆர்கியூ பண்ணுறதே கிடையாது. நம்
அதாவது ம். சரிங்க ஐயா. மறுபடியும் நம்ம இதை பற்றி பேசுவோம்.